ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
திருவள்ளூர் மாவட்டம் Ponneri அருகே முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்கும் விழா நடக்க உள்ளது. Ponneri அடுத்த ஆண்டார்குப்பம் பகுதியில் 40 ஏக்கர் பரப்பளவில் பந்தல் போடப்பட்டுள்ளது. விழா ஏற்பாடுகளை அமைச்சர் Nasar கவனித்து வருகிறார். திருவள்ளூர் கலெக்டர் பிரதாப் மற்றும் அதிகாரிகளுடன் சென்று அப்பகுதியில் ஆய்வு செய்தார்.
Sir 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 சரி சார்.
அமைச்சர் நாசருடன் கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ கோவிந்தராஜன், Ponneri எம்எல்ஏ துரை சந்திரசேகர் விழா நடக்கும் இடத்தை பார்வையிட சென்றிருந்தனர். அப்போது இடத்தை சுற்றி பார்த்துவிட்டு அமர்வதற்கு வந்த அமைச்சர் Nasar உட்காருவதற்கு சேர் எடுத்து போடச் சொன்னார். அவர் அருகே நின்றிருந்த மீஞ்சூர் பேரூராட்சியின் தலைவர் ருக்மணியின் கணவர் மோகன்ராஜ் தொண்டர் ஒருவரை அழைத்து சேர் எடுத்து போட அறிவுறுத்தினார். இதனை பார்த்து கோபப்பட்ட Nasar, நீ எடுத்து போட்டா குறைஞ்சா போயிடுவ என கூறிக்கொண்டே மோகன்ராஜ் முதுகில் அடித்தார். அதிகாரிகள், கட்சி நிர்வாகிகள் முன்னிலையில் அமைச்சர் Nasar திமுக நிர்வாகியை அடித்தது அங்கே சலசலப்பை உண்டாக்கியது.